ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால் அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். யோவான் எட்டு ஐம்பத்தி ஒன்று. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நேற்றைய தினத்தில் யோவான் எழுதின இந்த அதிகாரத்தில் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை நாம் தியானித்தோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை குறித்து அழகாய் ஒரு சாட்சியை அவர் சொல்லுகிறார். நான் என் பிதாவோடு இணைந்திருக்கிறேன், எப்பொழுதும் அவருக்கு பிரியமானதை நான் செய்கிறேன், அவர் என்னை ஒருபொழுதும் தனிமையாய் விட்டதில்லை என்று. இன்று இந்த வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால். அப்ப தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் நானும் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், சத்தியத்தை நீங்கள் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த வார்த்தை ஜீவ வார்த்தையாக இருக்கிறது. இந்த வார்த்தையை நீங்கள் உட்கொள்ளும் பொழுது, இந்த வார்த்தையை நீங்கள் தியானிக்கும் பொழுது, இது உங்களுக்கு வெளிச்சமாய் உங்களை ஆசீர்வாதத்திற்குள்ளாய் அநேக விதமான நன்மைகளுக்குள்ளாய் நடத்துகிறது என்று நாம் அறிந்திருக்கிறோம். முதலாவது சங்கீதத்தில் சொல்லப்படுகிறது, இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று. அப்ப இந்த வார்த்தை ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை, ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகள் மூலமாய் வெளிப்படுத்தின வார்த்தைகள், இந்த வார்த்தைகள் எல்லாவற்றுக்கும் ஜீவன் உண்டு. இந்த வார்த்தைகள் எல்லாமே அற்புதங்களையும் அடையாளங்களையும் ஆசீர்வாதங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான காரியத்திலையும் இது நமக்கு விடுதலையும் சமாதானத்தையும் தரும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் ஒருவன் இந்த வார்த்தையை கை கொண்டால், அப்ப இந்த வார்த்தை, ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் கை கொள்ள வேண்டும். இதில் சொல்லப்படுகின்ற அநேக விதமான கட்டளைகளாயிருக்கலாம், ஆண்டவர் கொடுக்கின்ற அநேக விதமான காரியங்கள், அது சிறு பெரு காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அவைகளுக்கு நாம் செவி கொடுத்து அவைகளின் பிரகாரம் நாம் கை கொண்டால், இந்த வார்த்தை சொல்லுகிற பிரகாரம், ஆண்டுடைய வார்த்தைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பிரகாரம் நாம் நடந்தால் நமக்கு என்ன கிடைக்குமா? அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அப்போ மெய்யாகவே மெய்யாகவேன்னு இங்கே ரெண்டு முறை சொல்றார். ஒரு சில நேரத்தில் ஒரு சில காரியங்களை நமக்கு சொல்லும் பொழுது நாம் அந்த காரியத்தை குறித்து ஆச்சரியப்பட்டு இது எங்கே நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். அப்போ ஒரு சில டைமில் சொல்லுவாங்க, ஏய் சத்தியமாக நான் உனக்கு தரேன்ப்பா, உண்மையிலே தரேன்பா, நிஜம்பா, நிஜமாவே நிஜமாவே நான் பார்த்தேன், நிஜமாவே நான் உனக்கு தரேன், நிஜமாவே நான் வரேன். அப்போ ஒரு நம்ப முடியாத ஒரு காரியத்தை சொல்லும் பொழுது தான் இந்த மெய்யாகவே மெய்யாகவே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம். அப்போ ஆண்டவர் சொல்லுகின்ற இந்த வார்த்தையை யாராலையும் நம்ப முடியல. ஒருவன் என்னுடைய வார்த்தைகளை, ஆண்டவருடைய வார்த்தை பிரகாரம் ஒரு மனுஷன் கை கொண்டா அவனுக்கு மரணம் இல்லையா? ஆமாம் பிரியமானவர்களே, நீங்கள் தேவனுடைய வார்த்தைகளை நீங்கள் கை கொண்டால் உங்களுக்கு இரண்டு விதமான ஆசீர்வாதம். ஒன்று, இந்த உலகத்தில் உங்களுக்கு சரீரத்தில் மரணம் இருக்கும். ஆனால் அது எப்படி இருக்குன்னா, அழகான முதிர் வயதில் எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் நீங்கள் கண்டு, எல்லா விதமான தேவனுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் அனுபவித்து, அதாவது திருமணம், பிள்ளைகள், பேரு பிள்ளைகள், ஊழியங்கள் அல்லது உங்களுடைய வேலை ஸ்தலங்கள், எல்லா இடத்துலையும் ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் கண்டு மரிப்பீர்கள். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த இந்த பாதி வயதில் மரிக்கிறதோ வியாதினால மரிக்கிற அப்படிப்பட்ட மரணம் உங்களுக்கு இருக்காது. பாருங்க, யோபு அவருடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் கண்டு அவர் மரித்தார். தாவீது எல்லாவற்றையும், நோவா எல்லாவற்றையும், இப்படி தேவனுடைய பிள்ளைகள் எல்லாவற்றையும் ஆசீர்வாதங்களை அனுபவித்து மரித்தார்கள். அப்ப தேவனுடைய வார்த்தை யார் கை கொள்றாங்களோ அவங்களுக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருகிறார். இரண்டாவதாக, ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்களுடைய ஆவிக்கு ஒருபொழுதும் மரணம் இல்லை என்று கர்த்தர் சொல்கிறார். அப்ப நீங்க பரலோக ராஜ்யத்துல நித்திய நித்தியமாய் வாழ்வதற்கு தேவன் உங்களை அழைக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆண்டுடைய வார்த்தையை நாம் கை கொள்ளும் பொழுது இந்த உலகத்துல நமக்கு எந்த விதமான மரணமும் சாத்தானுடைய கிரியைகளும் நம்மளை அணுகாதபடி ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்முடைய ஆவியில அவர் நமக்கு பலத்தை கொடுத்து நித்திய நித்தியமான ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை நித்திய நித்தியமா நம் ஆண்டவரோடு கூட இருக்கின்ற ஒரு வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு தருகிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த இந்த வேத வசனம் ஆண்டவர் எவ்வளவு அழகான ஆழமான சத்தியத்தை எங்களுக்கு கொடுக்கிறது ஆண்டவர். ஆமாண்டவரே, உம்முடைய வேதத்தை தியானிக்க, உம்முடைய வேதத்தின் சத்தத்துக்கு ஆண்டவரே கீழ்ப்படிய, உம்முடைய சத்தத்தை ஆண்டவர் நாங்கள் ஆண்டவரே செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்பா. இந்த வேதத்தின் பிரகாரம், இந்த வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் கை கொண்டால் எங்களுக்கு மரணம் இம்மையிலும் மறுமையிலும் இல்லை என்று சொன்னீங்களே, உமக்கு நன்றி அப்பா. இனி வருகிற நாட்களில் ஆண்டவரே இந்த ரகசியத்தை நாங்கள் அறிந்து இதன் பிரகாரம் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.